நாள்பட்ட வியாதிகளுக்கு முக்கியமான காரணமான புகை, புகைப்பழக்கம். ஏற்கனவே நுரையீரல் தொற்று உள்ளது, ஏற்கனவே அவங்களுக்கு வந்து சிஓபிடி போன்ற வியாதிகள் இருந்தால் நோய் கட்டுப்பாட்டுகள் வந்ததுக்கப்புறம் மீண்டும் அந்த நுரையீரல் வந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்கு வெளியில் செல்லும்போது முகக்கவசம் அணிந்து மற்ற புகை காற்று உள்ளே போகாமல் இருக்க வேண்டும். மற்றும் வந்து பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் எஸ் ஜெயராமன், நுரையீரலியல் சிறப்பு மருத்துவர். இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாள்பட்ட வியாதிகளுக்கு முக்கியமான காரணமான புகை, புகைப்பழக்கம், டொபாக்கோ ஸ்மோக்கிங். அது வந்து நமக்கு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இடையில வந்து அவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸ்டாப் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து திருப்பியும் அந்த பழக்கம் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு அந்த நுரையீரல்லாம் எப்படி இருக்கும், மீண்டும் அந்த நுரையீரல் வந்து நலமாக இருக்குமா, இல்லை எந்த மாதிரி அவங்க நுரையீரலை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். டொபாக்கோ ஸ்மோக் மற்றும் நான் டொபாக்கோ ஸ்மோக்னால நுரையீரல் நிறைய சேதாரம் அடைந்துடும். அதனால் அவங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படும். இப்போ அந்த புகை மற்றும் அந்த டொபாக்கோ ஸ்மோக் மற்றும் இந்த புகையிலை மற்ற நான் புகையிலை, டொபாக்கோ இல்லாத புகை நமக்கு மேலும் அந்த உள்ளே போகாமல் இருந்தாலே நமக்கு நுரையீரல் வந்து மீண்டும் பாதிப்புக்கு உள்ளாமல் நல்ல முறையில் நம்ம நுரையீரல் வந்து இயங்கும். நல்ல முறையில் நம்ம நுரையீரல் இயக்குவதற்கு முக்கியமாக உடற்பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள், சாதாரண நடைப்பயிற்சியை மேற்கொண்டாலே போதுமானது. இந்த நுரையீரல் வந்து நல்ல வளமாக இருக்கும். வெளியில் செல்லும்போது முகக்கவசம் அணிந்து மற்ற புகை காற்று உள்ளே போகாமல் இருக்க வேண்டும். மற்றும் வந்து நோய் தொற்று கிருமிகள் உள்ளே போகாமல் இருப்பதற்கு தடுப்பூசிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக நம்ம நுரையீரலை வந்து சுத்தமாக வைத்துக் கொள்ளலாம். மூச்சு பயிற்சி மிக முக்கியம், முகக்கவசம் மிக முக்கியம். வெளியில் செல்லும்போது முகக்கவசம் அணிய வேண்டும். சமுதாய தனிமனித இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும். ஏற்கனவே நுரையீரல் தொற்று உள்ளது, ஏற்கனவே அவங்களுக்கு வந்து சிஓபிடி போன்ற வியாதிகள் இருந்தால் அவங்க அந்த புகை காற்று உள்ளே போகாமல், அசுத்த காற்று, ஏர் பொல்யூஷன் என்று சொல்வோம், அந்த மாசு காற்று உள்ளே போகாமல் பார்த்து கொண்டாலே போதுமானது. நோய் தொற்று வராமல் இருக்க தடுப்பூசி எடுத்துக்கொண்டாலே அவங்க நுரையீரலை வந்து நல்ல முறையில் அவங்க பேணி பாதுகாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த உணவு கட்டுப்பாடுகள், அதாவது புரத உணவுகள், புரதச்சத்து உணவு அதிகமாக உட்கொண்டாலே அந்த இம்யூனிட்டி என்று சொல்லப்படுகின்ற நோய் எதிர்ப்பு திறன் வந்து அவங்களுக்கு வரும். நாள்பட்ட நுரையீரல் வியாதிகள், இந்த சுவாசம், அதாவது நமக்கு அந்த புகைக்காற்று, மாசுக்காற்று உள்ளே போய் அவங்களுக்கு இந்த chronic obstructive lung disease, I L D மற்றும் சில நுரையீரல் கேன்சர்ஸ், இந்த நோய்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு குணமாயிட்டு இருப்பாங்க. அந்த நோய் கட்டுப்பாட்டுகள் வந்ததுக்கப்புறம் மீண்டும் அந்த நுரையீரல் வந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்கு முக்கியமாக அந்த அசுத்த காற்றை சுவாசிக்காமல் இருப்பதும், முகக்கவசம் அணிவது, தடுப்பூசிகள் மூலமாக நோய் தொற்று வராமல் பாதுகாப்பது, மற்றும் வந்து புரத உணவுகள், அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற விட்டமின் மற்றும் வந்து மல்டி மினரல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த தாது தாது பொருள்கள் அவங்க எடுத்துக்கொண்டாலே அந்த நுரையீரல் வந்து நல்ல வலுவடைந்த நிலையில் நல்ல முறையில் இருக்கும். இதன் மூலமாக நுரையீரல் வியாதிகள் மேலும் அதிகமாகாமல் கட்டுப்பாடுகள் கொண்டு வருவதற்கு இந்த உணவு மற்றும் அந்த உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, சத்து மருந்துகள் மற்றும் சத்தான உணவுகள் மற்றும் தடுப்பூசிகள் மிக முக்கியமான ஒன்றாக அமைகிறது. இதன் மூலமாக நுரையீரல் வந்து மேலும் சேதாரம் ஆகாமல் நல்ல முறையில் அந்த நுரையீரலை வந்து நாம் பாதுகாக்க முடியும். இந்த எபிசோடில் நம்ம நுரையீரல் வந்து நலமாக இருப்பதற்கு, அதாவது நாள்பட்ட வியாதிகளிலிருந்து மீண்டும் தொந்தரவுகள் வராமல் இருப்பதற்கு நாம் அந்த அசுத்த காற்றை சுவாசிக்காமல் இருப்பதன் மூலமாக எவ்வாறு வைத்துக் கொள்ளலாம் என்று பார்த்தோம். அடுத்த எபிசோடில் வேறொரு தலைப்பின் மூலமாக நான் உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.